எல்லாருக்கும் வணக்கம். பலன்கள் பார்க்குறதுக்கு முன்னால் ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். சில பேருக்கு ஒரு சந்தேகம் அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு வருஷமும் நானும் குரு பெயர்ச்சி பலன்கள் அப்படின்றதெல்லாம் வீடியோஸில் பார்த்துக்கிட்டு தான் வர்றேன். அதே மாதிரி பலன்கள்லாம் புக்ஸ்லேயோ இல்லை நியூஸ் பேப்பர்லேயோ படிச்சுட்டு தாங்க வர்றேன். ஆனால் எதுவுமே எனக்கு நடக்க மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது குரு பெயர்ச்சி பலன்களாக இருக்கட்டும், மாத பலன்களாக இருக்கட்டும், வார பலன்களாக இருக்கட்டும், சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இப்படி எல்லா பலன்களுமே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பொது பலன்கள் தாங்க. இந்த பொது பலன் அப்படின்றது எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் மட்டும்தான் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இப்போ இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த பலன்களை மட்டும் வச்சுட்டு அடுத்த குரு பெயர்ச்சி வர்ற வரையும் நமக்கு இதுதான் நடக்கும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் வந்து மாற்றிக்கோங்க. இதை எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களையும் மற்ற கிரகங்களோட பெயர்ச்சி பலன்களையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்களில் நிறைய மாற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பாக வரும். எக்ஸாம்பிளாக சொல்லணுன்னா, இப்போ மாத பலன்கள்லாம் அப்லோட் பண்ணுறேன் இல்லைங்களா, நான் அப்லோட் பண்ணியிருக்க அந்த மாத பலன்களையும் இந்த குரு பெயர்ச்சி பலன்களையும் நீங்கள் ஒரு ஒரு மாதமும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு வாங்க. நிறைய மாற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அதனால் அந்த பொது பலன்லாம் கேட்டுட்டு நமக்கு இதுதான் நடக்கும் அப்படின்ற ஒரு எண்ணங்களையும் மாற்றிக்கோங்க. தேவையில்லாத ஆசைகளையும் மனசில் வளர்த்துக்காதீங்க. ஏன்னா சில பேர்லாம் நினப்பாங்க, எப்படியும் இந்த குரு பெயர்ச்சியில் திருமணம் முடிஞ்சிடும் அப்படின்னு. அந்த குரு பெயர்ச்சி முடிந்து அடுத்த குரு பெயர்ச்சி வந்திருக்கும், அவங்களுக்கு திருமணம் நடக்காமல் தான் இருக்கும். உங்களோட ஜாதகம் என்ன நிலைமையில இருக்குது, இப்போ என்ன தசாபுத்தி நடந்துகிட்ருக்கு, இந்த ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு எப்போவுமே நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். அதனால் மறுபடியும் மறுபடியும் பொது பலன்லாம் பார்த்துட்டு அதிகமான ஆசைகளையும் மனசில் வளர்த்துக்காதீங்க. எல்லாமே நெகட்டிவாக சொல்லிட்டாங்களே அப்படின்ட்டு இதெல்லாம் நடந்துருமோ அப்படின்ற மாதிரி பயத்தையும் மனசில் கொண்டு போகாதீங்க. புரியுதுங்களா?
விருச்சிகமில் பிறந்திருக்கவங்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்றதை அந்த வீடியோவில் பார்க்கலாம். விருச்சிகமில் பிறந்திருக்கவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது ஓரளவுக்கு பரவாயில்ல தான். நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணுன்னா ஃபஸ்ட்டு திருமணத்தை சொல்லலாம். நீங்கள் திருமண வயதில் இருக்கீங்க, வீட்டில் அலைன்ஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தியும் மேரேஜுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட ஜாதகமில் காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்தியும் மேரேஜுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா அந்த விருச்சிகமில் பிறந்திருக்கவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகமாக லவ் மேரேஜ் தான் பண்ணியிருப்பாங்க. ஏற்கனவே லவ் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள், உங்களுக்கும் சரி, அதே மாதிரி இந்த கணவன் மனைவியாக இருக்கவங்களுக்கும் சரி, உங்களுக்குள்ளே இருந்து வந்த அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றதெல்லாம் குறைஞ்சு ரெண்டு பேர்த்துக்கு இடையில ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றத வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது நீங்கள் சொல்கிறத அவங்க புரிஞ்சுக்குவாங்க, அவங்க சொல்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குவாங்க. அப்படி ரெண்டு பேர்த்துக்குள்ளே அந்த ஒரு அனுசரித்து போகக்கூடிய ஒரு பழக்கத்தை கொண்டு வந்து கொடுத்துரும். வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்கள் ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய இடங்களில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் உங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது இருக்கத்தாங்க செய்யும். இது யாருக்கு இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது சரியில்லாதவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கத்தான் செய்யும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதுவே தசாபுத்தி நல்லபடியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷனு, பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபரு, இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் அப்படின்றதும் நடக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா பழைய கம்பெனியில் சேலரி பெண்டிங் இருக்கும், இல்லைன்னா உங்களோட டாக்குமெண்ட் கொடுத்துருப்பீங்க, அதை ரிட்டர்ன் பண்ணாமல் இருப்பாங்க. அதெல்லாம் திரும்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதையும் ஏற்படுத்தி கொடுக்கும் தான். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சின்றது நல்ல விதமாகவே அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குதாங்க. இன்னும் சில பேருக்கெலாம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சொந்தமாக தொழில் தொடங்கலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் மனசில் ஏற்படும். அந்த மாதிரி ஐடியாஸ்லாம் வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களோட ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. உங்கள் ஜாதகப்படி நீங்கள் சொந்தமாக தொழில் தொடங்கினா நல்லபடியாக இருக்குமா, யார் பேரில் தொடங்க போகிறீங்க, நீங்கள் தொடங்கக்கூடிய தொழில் என்ன மாதிரியான ஃபீல்டு, அந்த ஃபீல்டு உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குமா, இப்போ என்ன தசாபுத்தி நடந்துக்கிட்டு இருக்குது, கையில் பணம் வச்சுட்டு பண்ணுறீங்களா இல்லை கடன் வாங்கி பண்ண போகிறீங்களா, பார்ட்னர்ஷிப்பில் பண்ண போகிறீங்களா இல்லை நீங்களே சொந்தமாக பண்ண போகிறீங்களா, எல்லாம் கம்ப்ளீட்டாக பார்த்துக்கோங்க. கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு தடவைக்கு நாலு தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. ஏன்னா அந்த விருச்சிகமில் பிறந்திருக்கவங்கள பொறுத்தவரையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா வாழ்க்கையில் அதிகமாக மற்றவங்கள நம்பி ஏமாந்தவங்க யாருன்னு ஒரு லிஸ்ட் எடுத்தோம்னா விருச்சிகமும் கன்னியும் நிறையவே இருப்பாங்க. புரியுதுங்களா? அதனால் எந்த ஒரு விஷயம் பண்ணிங்கனாலும் ஒருத்தர் சொல்கிறாரு அப்படின்றதுக்காக உடனே வந்து இறங்கி பண்ணிடக்கூடாது. நாலா பக்கமும் யோசிக்கணும்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. உடல்நலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஓரளவுக்கு பரவாயில்ல தான். சின்ன சின்ன உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். குடும்பத்தில் சொல்லணும் அப்படின்னா குடும்பத்துலேயுமே உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் தாங்க இருக்குது. அது கணவன் மனைவி உறவாக இருக்கட்டும், கூட பிறந்தவங்களோட இருந்து வந்த பிரச்சனை. ஏன்னா அந்த விருச்சிகமுக்கு எப்படி மேக்ஸிமம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காதல் திருமணங்கள் அதிகமாக நடக்குதோ அதே மாதிரி தான் கூட பிறந்தவங்க கூடயும் பிரச்சனைகள் அப்படின்றது மேக்ஸிமம் எல்லாருக்கும் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அவங்க கூட இருந்த அந்த பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் குறையறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி தரும். வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது, இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அதாவது நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, சிம்பிளாக சொல்லணும்னா. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல விதமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, வெளிநாடு மூலமாகவோ இல்லை வெளி மாநிலங்கள் மூலமாகவோ உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி ஏதாவது எதிர்பார்த்துட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுவுமே நல்ல விதமாக அமையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் உங்களுக்கு இது ஒரு நல்ல குரு பெயர்ச்சி தான்.
சரி, அதான் நல்லா பலன்கள் எல்லாமே வந்து நல்லா தான் நான் சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு படிப்பில் கோட்டை விட்டுறாதீங்க. படிப்புலையும் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்களும் முயற்சி எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு பலன்களும் சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். இன்னும் கொஞ்சம் பெட்டரான ரிசல்ட் அப்படின்றது கிடைக்கிறத நீங்களே உணர்ந்துக்கலாம். இந்த புண்ணிய ஸ்தலங்கள்னெல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, கோவில் குளங்கள், அங்கெல்லாம் போகணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தீங்க, ஏதாவது தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்தது அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சியில் சில பேருக்கெல்லாம் நீங்கள் அது குலதெய்வம் கோவிலுக்கு போகிறதா இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு பிடிச்ச அந்த கோவில் குளங்களுக்கெல்லாம் போய் வரக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி கொடுக்கும். வேறு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுமா அப்படின்னு பார்த்தோம்னா, விருச்சிகமில் பிறந்திருக்கவங்களுக்கு முன்கோபம் அப்படின்றது ரொம்பவே அதிகமாக தான் இருக்கும். அதுலேயும் இவங்கள இவங்களாலே கொஞ்சம் கெஸ் பண்ண முடியாத ஒரு இதாக தான் இருப்பாங்க. அந்த கோபம்னு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா கோபத்தில் என்ன பண்ணுறோம் என்ன பேசுகிறோம் அப்படின்றதே வந்து தெரியாமல் தான் அவங்க பேசுவாங்க. அந்த கோபம்ன்றதை குறைச்சிக்கோங்க, புரியுதுங்களா? இந்த கோபத்தால் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். வேறு ஒன்றும் பெரிய அளவுலலாம் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது வந்து பார்த்தோம்னா இதுவரையும் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது குடும்பமாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், கூட வேலை பார்க்குறவங்களா கூட இருக்கட்டும், நீங்கள் சொல்கிறத புரிஞ்சுக்காமல் யாராவது உங்கள்கிட்ட பிரச்சனை பண்ணுறாங்க, இல்லைனா நீங்கள் சொல்கிறத யாருமே புரிஞ்சுக்கவே மாட்றாங்க அப்படின்ற மாதிரி கவலைகள்லாம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா இனி உங்களோட பேச்சுக்கான அந்த ஒரு மரியாதைன்றது கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் சொல்கிறதையும் மற்றவங்க புரிஞ்சுக்குவாங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக தான் இந்த குரு பெயர்ச்சின்றது இருக்குது. ஸோ குரு பகவான் கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஒரு நல்ல வாய்ப்பை நீங்களும் கொஞ்சம் நல்ல முறையில் பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்றங்க, சரிங்களா? அப்படி இருந்துக்கிட்டிங்கனாலே இந்த விருச்சிகமில் பிறந்திருக்கவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது வாழ்க்கையில். இவங்க என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த விருச்சிகமில் பிறந்திருக்கவங்க யாரும் தயவு செய்து தப்பாக நினச்சிக்க வேண்டாம். தேவையில்லாத விஷயங்களில் தான் போய் வந்து தலையிட்டு, சாரிங்க ரெக்கார்டிங்கில் ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்துடுச்சு. தேவையில்லாத விஷயத்துலலாம் போய் தலையிட்டுட்டு இருக்க வேண்டாம், புரியுதுங்களா? ஏன்னா அந்த விருச்சிகமில் பிறந்திருக்கவங்கள எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகமாக இவங்களுக்கு வர்ற பிரச்சனைகள்லாம் பார்த்தோம்னா தேவையில்லாத விஷயத்தில் போய் இவங்க மூக்க நுழைச்சிருப்பாங்க. அது மூலமாக தான் பிரச்சனைகள் அப்படின்றத இவங்களுக்கு இவங்களே பிரச்சனையை ஏற்படுத்திக்கிறது விருச்சிகமாக தான் இருக்கும். அடுத்து பண விஷயங்கள்லாம் சொல்லணும் அப்படின்னா பணவரவு அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குதாங்க. செலவுகளையும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஏன்னா நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், இந்த விருச்சிகம் மிதுனம்லாம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பணத்தை சேர்த்து வைக்கிறது அப்படின்றது இவங்களால முடியாத ஒரு விஷயம். அதனால் கிடைக்கக்கூடிய பணத்தை கொஞ்சமாவது சேர்த்து வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏற்படக்கூடிய செலவுகளையும் முடிஞ்ச அளவுக்கு சுப செலவுகளாக மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். மறுபடியும் மறுபடியும் விரைய செலவுகள் அப்படின்ற மாதிரியே பண்ணிகிட்ருக்காதீங்க. யாரையும் நம்பி ஏமாற வேண்டாம். நீங்கள் ஏமாந்த வரையும் போதும், புரியுதுங்களா? ஏன்னா எல்லா நேரமும் ஏமாந்துக்கிட்டே இருந்தோம்னா, வாழ்க்கை ஃபுல்லாக ஏமாந்துக்கிட்டே இருந்தோம்னா அந்த வாழ்க்கையை வாழ்கிறதுக்கான அர்த்தமே இல்லாமல் போயிடும். அதனால் உங்கள் வேலை என்னவோ அதை மட்டும் பாருங்கள். இந்த சினிமாவில் சொல்கிற மாதிரி ஏதாவது பிரச்சனை அப்படின்னா உள்ளே ஐயா அப்படின்ட்டு கையை தூக்கிட்டு போயிடாதீங்க. உங்களுக்கும் அந்த பிரச்சனைக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்றதெல்லாம் யோசனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த பிரச்சனையில் இன்வால்வ் ஆகலாமா வேண்டாமா அப்படின்றத முடிவு பண்ணுங்கள். ஸோ இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றத விருச்சிகமில் பிறந்திருக்கவங்க எல்லாரும் நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.